நன்றி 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 இயேசுவே, நன்மை செய்தீர் நன்றி இயேசுவே. நன்றி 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 இயேசுவே, நன்மை செய்தீர் நன்றி இயேசுவே. நமது அறிவு கெட்டாத அன்பு உமதன்பு, நாங்கள் அறிந்து கொள்ள வல்லமை தாரும் தேவா. நமது அறிவு கெட்டாத அன்பு உமதன்பு, நாங்கள் அறிந்து கொள்ள வல்லமை தாரும் தேவா. உம்மால் அழைக்கப்பட்டு வந்தோமே, உத்தம குணங்கள் என்றும் கொள்ளோமே. எங்கள் உள்ளே இருக்கும் இயேசுவே, எல்லா மனிதர் போற்றும் கடவுளே. நன்றி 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 இயேசுவே, நன்மை செய்தீர் நன்றி இயேசுவே. குறைவை நிரப்பி வரத்தை தந்தவரே, கூடி சபையில் துதித்தே மகிழ்கின்றோம். சிறைகள் உடைக்க வல்ல தந்தையே, சிறகின் நிழலில் அடைக்கலம் ஆனோமே. நன்றி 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 இயேசுவே, நன்மை செய்தீர் நன்றி இயேசுவே. சிந்தை தெளிவு இருளை அகற்றிட்டு உமது சாயல் போல மாற்றிட்டு. சிந்தை தெளிவு இருளை அகற்றிட்டு உமது சாயல் போல மாற்றிட்டு. நிந்தை செய்தால் மன்னிக்கின்றோம், நிந்தன் தாளை பற்றி கொண்டோம். நன்றி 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 இயேசுவே, நன்மை செய்தீர் நன்றி இயேசுவே. நமது அறிவு கெட்டாத அன்பு உமதன்பு, நாங்கள் அறிந்து கொள்ள வல்லமை தாரும் தேவா. நமது அறிவு கெட்டாத அன்பு உமதன்பு, நாங்கள் அறிந்து கொள்ள வல்லமை தாரும் தேவா. நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே, நன்மை செய்தீர் நன்றி இயேசுவே.